வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: மாரடைப்பிற்கான முதல் உதவி பயிற்சி மாணவர்களுக்கு வழங்க அறிவுரை. பல்கலைக்கழக மானியக் குழு செயலர் மனிஷ் ஆர். ஜோஷி பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கை. இந்தியாவில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆகவே ஒன்றில் நாட்டில் ஆண்டுதோறும் இறக்கும் 1 கோடி பேரில் 10 லட்சம் பேர் மாரடைப்பு காரணமாக இறக்கின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாரடைப்பு ஏற்படும் போது முதல் 10 நிமிடங்கள் முக்கியமானது. அப்போது அருகில் இதய சிகிச்சை நிபுணர்களாகவோ அல்லது முதலுதவி அறிந்தவர்களோ இருந்தால் உயிரை காப்பாற்ற முடியும். ஆனால் நாட்டில் 0.1% மக்களே மாரடைப்பிற்கான முதல் உதவி சிகிச்சைகளை அறிந்துள்ளனர். எனவே மாணவ மாணவியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆகியோருக்கு மாரடைப்பிற்கான முதலுதவி சிகிச்சைகளை குறித்து பயிற்சிகளை பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் வழங்க வேண்டும். இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.